அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, mgr அவர்களுக்கு வந்துட்டு நிறைய கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்தித்தாள்கள்ல, நிறைய அந்த டைம்ல ரேடியோல எல்லாத்துலயுமே வந்து சொல்றாங்க. எனக்கு எப்பயாவது பயங்கரமா கோவம் வரும்போது நான் வந்துட்டு சிவாஜி அவருடைய அந்த ஒரு பாடல் கேட்பேன். அவருடைய அந்த பாடலுடைய வரிகளா இருக்கட்டும், அந்த பாடலா இருக்கட்டும், அவங்க அம்மா கிட்ட ஏன் நீங்க எங்களை பூட்டி வச்சுட்டு போறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப, ஒருவேளை பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுல போய் நீங்க கை நீட்டிட்டீங்கன்னா அது அசிங்கமா போயிடும், அதனாலதான் வந்துட்டு உங்களை உள்ள பூட்டி வச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். நமது Asianet News தமிழுடைய the secret story இந்த ஒரு எபிசோடுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எபிசோட்ல பாத்தீங்கன்னா mgr அவர்கள் குறித்து நிறைய அவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை தான் நம்ம ஒவ்வொரு எபிசோடா வந்து the secret ஸ்டோரியில பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதான் mgr அவர்களுடைய சீக்ரெட் ஸ்டோரியில இன்னைக்கு எபிசோட்லயும் நான் உங்களுக்காக நிறைய சீக்ரெட்ஸ் சொல்ல போறேன். ஏற்கனவே நம்ம சில எபிசோட்கள் வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட் செக்ஷன்லயும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஒரு அந்த ஒரு எபிசோடுகளும் போய் பாருங்க, உங்களுக்காக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது mgr அவருடைய தீவிர ரசிகர் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் எஸ் எஸ் ராஜேந்திரன். இவரை வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். mgr அவரோட வந்துட்டு ஒரு நெருங்கிய நண்பர். அது மட்டும் இல்லாம ஒரு அண்ணன் தம்பி மாதிரி வந்துட்டு அவங்க எப்பவுமே பழகக்கூடியவங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக மீது அதிகமான ஒரு பற்று இருக்கக்கூடிய ஒரு நபர். அதாவது mgr அவர்கள் அதிமுகவுல அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு அதிமுகன்ற ஒரு கட்சியை அப்படி நடத்திட்டு இருக்கும்போது கூட இவர் வந்து ஒரு அண்ணன் தம்பி ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்திருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் திமுக மேல அதிகமா பற்று கொண்ட ஒரு நபரா இருந்திருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அவருடைய வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து இன்விடேஷன் வைக்கிறதுக்காக mgr அவர்களை பார்க்க வந்திருக்காரு. அப்ப இன்விடேஷனே வந்து வச்சிருக்காரு, அவரும் வாங்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நேரம் சாப்பிடுற நேரம் அப்படின்றதுனால இன்விடேஷன் அப்படியே வாங்கி வச்சுட்டு சரிவா சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போயிருக்காரு. அப்போ அவருடைய உதவியாளர் வந்துட்டு என்ன பண்ணிருக்காரு, mgr அவருடைய உதவியாளர் அந்த இன்விடேஷன் எடுத்து பாக்குறப்ப எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு பாக்குறாரு. அதாவது ஒரு கட்சியோட பெயர் மென்ஷன் ஆயிருக்கா, mgr அவருடைய பேர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா இடங்கள்லயும் திமுகவினர் பேர் தான் வந்துட்டு எல்லா இடங்கள்லயும் இருக்கு. mgr அவருடைய பேர் அந்த பத்திரிகையிலே இல்லை. இதை பார்த்துட்டு வந்துட்டு சரின்னு அவர் அனுப்பிட்ட உடனே mgr அவர்கள் கிட்ட சொல்றாரு, என்னென்ன இது, இந்த மாதிரி நீங்க வந்து உங்களுடைய பேர் எங்கேயுமே இல்லையே, அதாவது கட்சியோட பேர் எங்கன்னா மென்ஷன் ஆயிருக்கும்னு பாக்குறேன், எங்கேயுமே இல்லையே அப்படின்றப்ப mgr அவர்கள் அந்த இன்விடேஷன் வாங்கி பாக்குறாரு. பார்த்தா அண்ணன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இவருடைய பெயர் வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. அப்போ அதை பார்த்தோன்னே mgr அவர்கள் இதுக்கு மேல என்ன வேணும், என் தம்பியாவனை நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அவருக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டு போயிட்டு அந்த ஃபங்க்ஷனையும் பயங்கரமா கொண்டாடிட்டு வந்திருக்காரு. அதுதான், அதாவது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல அரசியல் வேறு, ஒரு நட்பா இருக்கலாம், இதெல்லாம் வேற அப்படின்றத பார்க்கக்கூடிய ஒரு பண்பு இருக்கிறதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது mgr அவர்கள் கிட்ட அது நிறையவே இருக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. ரெண்டாவதா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிவாஜி அவருடைய ஒரு பாடல் வந்து செம்ம ஹிட்டா இருந்தது, ஆறு மடமை யாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த பாட்டு வந்து பாத்தீங்கன்னா முருகனை நினைச்சு அவர் ஒரு இடத்துல பயங்கரமா பாடுவாரு, ஃபீல் பண்ணி பாடுவாரு. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு சிவாஜி அவர்களுக்கு அந்த பாட்டு அந்த படத்துடைய இயக்குனர் சங்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நம்ம நிறைய லொகேஷன்ஸ்ல ஷூட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு பாட்டுக்கு எல்லா இடமும் லொகேஷன்ஸுக்கு போகணுமா அப்படின்ற மாதிரி கேட்கறப்ப கூட இது நல்லா ஹிட் கொடுக்கும், கண்டிப்பா நீங்க வெயிட் பண்ணுங்க, இதுக்காக நீங்க கடுமையா உழைச்சிங்கன்னா நல்லா ஹிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி அந்த பாட்டு நல்லா ஹிட் கொடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். mgr அவர்கள் பாத்தீங்கன்னா அந்த பாட்டை ரொம்ப விரும்பி கேட்பாராம். என்னதான் வந்து mgr சிவாஜி அப்படின்னு காம்படிஷன் சொன்னாலுமே mgr அவருடைய நல்ல பாடல் நல்ல படங்கள் வருதுன்னா இவர் ரசிச்சு பார்ப்பாராம். அவங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுலாம் இருந்தது. அந்த நேரத்திலயும் இந்த ஒரு பாடலை ரொம்ப விரும்பி பார்த்திருக்காரு. பார்த்தது மட்டும் இல்லாம ஒரு மேடையில பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு எப்பயாவது பயங்கரமா கோவம் வரும்போது நான் வந்துட்டு சிவாஜி அவருடைய அந்த ஒரு பாடல் கேட்பேன். அவருடைய அந்த பாடலுடைய வரிகளா இருக்கட்டும், அந்த பாடலா இருக்கட்டும், சிவாஜி அவருடைய நடிப்பையா இருக்கட்டும், இது எல்லாமே எனக்கு பார்க்கும்போது அப்படியே வந்துட்டு ஒரு அதாவது என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஒரு என் மனசே வந்துட்டு ஒரு லேசாகும் அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. தனக்கு காம்படிஷனா இருக்கக்கூடிய ஒருத்தங்களை கூட ரசிக்கக்கூடிய ஒரு பண்பு எப்பவுமே mgr அவர்கள்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு சம்பவத்தை எக்ஸாம்பிளா சொல்றாங்க. மூணாவதா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, mgr அவர்களை எப்பவுமே வந்துட்டு கர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கிய காரணம் பண உதவி மட்டும் இல்லாம அவர் எப்பவுமே வந்துட்டு சாப்பிடணும், அப்படி அதாவது சாப்பாடு ஒருத்தங்களுக்கு இல்லைன்ற ஒரு விஷயம் இருக்கவே கூடாது, எப்பவுமே சாப்பாடு இருக்கணும் அப்படின்றத நினைக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமும் இருக்கு. அதாவது அவருடைய ஆரம்ப காலத்துல நிறையவே அவருக்கு வறுமை இருந்தது அப்படின்னும், அந்த வறுமையில வந்து அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அவரையும் அவங்க அண்ணனையும் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு எங்கெல்லாம் வெளியே போறாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டு அவங்க வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டு போயிடுவாங்களாம். ஏன்னா அந்த நேரத்துல அவங்களுக்கு ரொம்ப வறுமையா சாப்பாடுக்கே வழி கிடையாது. அந்த நேரத்துலயும் வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டு போறப்ப பசியில என்ன பண்றதுன்னே தெரியாது, அவ்வளவு கஷ்டப்படுவாங்களாம். அவங்க அம்மா கிட்ட ஏன் நீங்க எங்களை பூட்டி வச்சுட்டு போறீங்க அப்படின்னு கேக்குறப்ப, ஒருவேளை பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுல போய் நீங்க கை நீட்டிட்டீங்கன்னா அது அசிங்கமா போயிடும், அதனாலதான் வந்துட்டு உங்களை உள்ள பூட்டி வச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். சோ இவ்வளோ ஒரு வறுமையில இருந்த ஒருத்தர் தான் நல்ல நிலைமைக்கு வரும்போது தன்னை மாதிரி யாருமே வந்துட்டு வறுமையில இருக்கக்கூடாது, பட்னியில இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் என்னைக்குமே எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கணும் அப்படின்றத எப்பவுமே நினைக்கிறாரு அப்படின்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் நடந்ததாக அவரே வந்துட்டு பல பொது மேடைகள்லயும் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, mgr அவர்களுக்கு வந்துட்டு நிறைய கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்தித்தாள்கள்ல நிறைய அந்த டைம்ல ரேடியோல எல்லாத்துலயுமே வந்து சொல்றாங்க. அவருக்கு நிறைய கடனா அப்படின்றப்ப பொதுமக்கள் நிறைய பேருக்கு அதிர்ச்சி ஆச்சு. அப்போ ஒரு வயசான பாட்டி என்ன பண்றாங்க, mgr அவர்கள் அவர் வீட்டாண்ட எப்பவுமே வந்து நிறைய கூட்டம் இருப்பாங்க அவரை பாக்குறதுக்காக. அந்த மாதிரி ஒரு வயசான பாட்டி நிக்கிறாங்க. அப்போ அவர் வந்து என்ன பண்றாரு, அவங்கள பாக்குறாரு. என்ன இந்த அம்மா ரொம்ப நேரமா நிக்கிறாங்களே என்னன்னு கேளுங்க அப்படின்றப்ப அந்த வயசான பாட்டி பார்த்தீங்கன்னா அவங்களே வந்துட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் தானா. ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சிறு சிறுவ சில காசுகள்லாம் வந்து சேர்த்திருக்காங்க. அதை எடுத்துட்டு வந்து mgr அவர்கள் கிட்ட கொடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு நிறைய கடன் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், இந்த காசை வச்சுட்டு அந்த கடனை அடைக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிறு சிறுவ சேர்த்த காசை எடுத்து mgr அவர்கள் கிட்ட கொடுத்துருக்காங்க. அவர் அந்த நேரத்துல கண் கலங்கி நின்று இருக்காரு. என்னன்னா ஆயிரம் தான் வந்துட்டு லட்ச ரூபாய் கொடுத்தாலும் அந்த ஒரு அன்போடு எடுத்துட்டு வந்து அவங்களே கஷ்டத்துல இருக்காங்க, அந்த ஒரு கஷ்டத்துலயும் அன்போடு எடுத்துட்டு வந்து நம்ம கொடுக்குறாங்களே, இந்த அன்பு போதாதா அப்படின்றதுக்காக அந்த ஒரு விஷயத்த வந்துட்டு ரொம்பவே எமோஷனலா நிறைய இடங்கள்ல ஷேர் பண்ணியிருக்காரு. முக்கியமா இந்த ஒரு சம்பவம் கேட்டோடனே நிறைய பேருக்கு உண்மையாவே ஏன் mgr அவர்களை பிடிக்குது அப்படின்னா அதுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் அவர் மேல ஒரு மிகப்பெரிய லவ் வச்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். கடைசியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ரிக்ஷாக்காரன் இந்த ஒரு படம் வந்துட்டு பயங்கர ஹிட் ஆச்சு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ரிக்ஷா ஓட்டக்கூடிய நிறைய பேர் சேர்ந்து mgr அவர்களை கொண்டாடுறதுக்காக, அதாவது அவர் வீடு முன்னாடி வந்து நிறைய பேர் கூடியிருக்காங்க ரிக்ஷா ஓட்டக்கூடியவங்க. அதுல ஒரு ரசிகர் மட்டும் என்ன பண்றாரு, ஒரு கத்தி வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. தலைவா, இன்னும் பத்து நாள்ல எனக்கு கல்யாணம், என் கல்யாணத்துக்காண்டி நீங்க வரலன்னா நான் தாலியே கட்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. mgr அவர்கள் கூப்பிட்டு அதுக்கப்புறம் எங்க கல்யாணம் என்ன ஏதுன்னு கேக்குறாரு. சரி ஓகேன்னு சொல்லி விட்டுறாரு. அதாவது யதார்த்தமா சொல்லுவாங்க ஒரு கூட்டத்துல அப்படின்ற மாதிரி நினைச்சு விட்டுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிறப்ப இந்த ஒரு ரசிகர் சொன்னதை ஒரு மைண்டுக்கு ஞாபகம் வருது. கரெக்டா அன்னைக்கு அந்த ரசிகருடைய கல்யாணமும் கூட. உடனே என்ன பண்றாரு, சரி ஓகே நம்ம மண்டபத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கும் கிளம்பி போறாங்க. போறப்பதான் தெரிஞ்சது அந்த மண்டபத்துல அந்த மாப்பிள்ளை வந்து, அதாவது அந்த ரசிகர் வந்து பாத்தீங்கன்னா தாலியே கட்டாம அப்ப வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு mgr அவர்கள் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவர் மேபி mgr அவர்கள் போகாம இருந்தா என்ன நடந்திருக்கும், அந்த மாப்பிள்ளை தாலியே கட்டியிருக்க மாட்டாரு போல, அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு ரசிகர் இருந்தாரு அப்படின்றத விட அந்த மாதிரி ஒரு தலைவர் அவருக்கு இருந்திருக்காரு அப்படின்றது தான் இப்போ நினைச்சு உண்மையாவே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ரசிகர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்கும்போது ஒரு ரசிகர் சொன்னதை ஞாபகம் வச்சிருந்து அந்த ரசிகருக்கு தேவையான ஒரு விஷயத்த பண்றாரு பாத்தீங்களா, இதுதான் உண்மையிலே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நிறைய பேர் இந்த ஒரு தகவலையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சோ mgr அவர்கள் குறித்து அவருடைய the secret ஸ்டோரியில வந்துட்டு நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதோட mgr அவர்களுடைய லைஃப்ல நடந்த சீக்ரெட் ஸ்டோரி சொல்ற ஒரு எபிசோடு வந்துட்டு நம்ம ஒரு எண்டுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் அடுத்த வாரம் the secret ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா ஒரு வேற ஒரு லெஜெண்ட் பற்றி ஒரு பயங்கரமான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த எபிசோடுகள்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ mgr அவர்களுடைய லைஃப் ஸ்டோரியில என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஒரு வீடியோஸ் எல்லாமே பாருங்க. நமது Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கங்க. Thank you.